இது Vaara Valam செய்திகள். காத்தான்குடியில் தீவிரமாக பரவும் டெங்கு, மூன்று பேருக்கு ஒரே தினத்தில் டெங்கு நோய் பரவல். இனி விரிவான செய்திகள். காத்தான்குடி சுகாதார வைத்திய அதிகாரி பகுதியில் திடீரென பெய்த மழை காரணமாக மூன்று டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளதாக காத்தான்குடி பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி doctor U L Nasruddin Vaara Valam செய்தி பிரிவுக்கு தெரிவித்தார். காத்தான்குடி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட புதிய காத்தான்குடி, பதுரியா, ரிஸ்வி நகர் பிரதேசங்களில் பாரிய அளவில் டெங்கு பரவும் இடங்கள் அடையாளம் காணப்பட்டதை அடுத்து பாரிய சோதனை நடவடிக்கைகள் இன்று மேற்கொள்ளப்பட்டன. மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் எஸ் முரளீஸ்வரனின் பணிப்புரையின் கீழ் மட்டக்க காத்தான்குடி பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் யு எல் நஸ்ருதீனின் தலைமையில் மாவட்டத்தில் உள்ள பதினான்கு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலும் உள்ள பொது சுகாதார பரிசோதகர்கள் நாற்பது பேர் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் வரவழைக்கப்பட்டு இருபது பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு பிரதேசத்தில் உள்ள தொண்டர் நிறுவனங்கள், நகரசபை மற்றும் பொது நிறுவனங்களின் உதவியுடன் இன்று பாரிய சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. பிந்திய செய்திகளின்படி இன்று காலை முதல் மேற்கொள்ளப்பட்ட டெங்கு பரிசோதனை நடவடிக்கைகளின் போது முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு வீடுகளில் சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதில் இருபத்தி இரண்டு இடங்களில் டெங்கு குழம்பிகள் கண்டுபிடிக்கப்பட்டதுடன் டெங்கு பரவும் அபாயத்தை ஏற்படுத்தக்கூடிய இடங்களாக அறுபது இடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அங்கு சிவப்பு எச்சரிக்கை நோட்டீஸ்கள் ஒட்டப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஆ Ravi. Ah, அவர் தான்.